என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தை சில காலமாக ஒரு ஆண் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். உன்னுடைய இல்லத்திற்கு மட்டுமல்ல, உனக்கும் மிகப்பெரிய ஆபத்தினை கொடுக்கத்தான் இந்த ஆண் உன் இல்லத்தை நோக்கி சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். இவர் யார், எதற்காக உன் இல்லத்திற்குள் இவர் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்றார், இவரின் நோக்கம் என்ன என்பதனை இந்த தாயானவள் உனக்கு தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் சற்றென்று உன் மனதிற்குள் பயத்தை உருவாக்கலாம். என்னவென்று உனக்கு தெரியாமல் உனக்கு ஒரு பதற்றத்தையும் கொடுக்கலாம். ஆனால் உன் இல்லத்தை ஒருவர் நோட்டமிடுவது உண்மை, அது ஒரு ஆண் என்பதும் உண்மை. அப்படியானால் அது யார், எதற்காக நோட்டமிடுகின்றார்கள், நல்ல விஷயத்தை செய்கின்றாரா அல்லது தீய விஷயத்தை செய்கின்றாரா என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முன்பெல்லாம் உனக்கு யாரிடத்திலிருந்தும் எந்த ஒரு நல்ல செய்தியும் கிடைக்காது. அப்பொழுது நீ அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டிருப்பாய். உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இப்பொழுது நீ வணங்குகின்ற தெய்வங்களின் வாக்கினை முழுமையாக உன்னால் தெளிவாக கேட்க முடிகின்றது அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கள் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லி விடுகின்றார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்வதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. அதுவும் இந்த அம்மா சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற ஆழமான உண்மையை நீ புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அம்மா நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை போட்டு உன்னிடத்தில் குழப்பங்களை கஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அதற்கான தீர்வினை கொடுப்பதற்காக இருக்கும் இந்த அம்மா காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்லுவது இல்லை. என் குழந்தையே, நம் இல்லத்தில் நாம் உண்டு நம் வேலை உண்டு என்றுதான் இருக்கின்றோம் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? ஆனால் நீ அப்படி இருப்பதனால்தான் என்னவோ உனக்கு எதுவுமே தெரிவது இல்லை. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களின் மீது நமக்கு கொஞ்சமாவது கவனம் இருக்க வேண்டும் என் பிள்ளையே. அது ஏன் தெரியுமா? உன் அம்மா உன் வாழ்க்கையில் இந்நாள் வரையிலும் கவனித்ததில் உன்னுடைய எந்த ஒரு தவறும் இல்லை. நீ சரியாகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றாய். நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் இதுவரை செய்தது கிடையாது. அடுத்தவர்களுக்கு தேடிப்போய் நீயாக உதவிகள் செய்வதுதான் இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, இதை தவிர ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த தீங்கினையும் கெடுதலையும் இதுவரை நீ செய்ததே கிடையாது. உதவி என்று கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று ஒரு பொழுதும் சொன்னதும் இல்லை. உனக்கு உணவில்லை என்றால் கூட கையேந்தி வருபவர்களுக்கு நீ அவர்களின் பசியை போக்கிவிட்டுத்தான் நிம்மதி அடைந்திருக்கின்றாய். அப்படியொரு குணத்தை கொண்ட நீ கேட்டு வந்ததும் இல்லை என்று ஒரு பொழுதும் மறுத்ததில்லை. உனக்கு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளை பற்றி எல்லாம் இதுவரை தெரியாமல் இருப்பதும் நியாயமில்லை. உன் பக்கம் எந்த ஒரு தவறும் இல்லாத பொழுது உனக்கே இப்படி பிரச்சனைகள் வருகின்றது என்றால் அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் பிள்ளையே? அம்மா சொல்வது உண்மைதானே? அம்மா எதையும் தெரியாமல் சொல்லிவிட மாட்டேன். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தின் காவலில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் ஒரு ஆண் தினமும் உன் இல்லத்தை தேடி வருவதைக் கண்டு நிச்சயமாக அச்சமடைந்து உண்மைதான். இதனால் இவர் இத்தனை நம்பிக்கையோடு உன் இல்லத்திற்கு வருகின்றார்கள். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை செய்யத் தொடங்கும் பொழுது அது முடியாது என்று ஆரம்பத்திலேயே ஒருவருக்கு தெரிந்துவிட்டது என்றால் மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவரும் உனக்கு எதையாவது சாதித்து கொடுக்க விட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதற்கு நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் பிள்ளையே? அதனால்தான் அவர் யார் என்று நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்து அவர் யார் என்று நான் கண்டு கொண்டேன். அவரை கையெடுத்து வணங்கியும் விட்டேன். மகிழ்ச்சியும் அடைந்தேன். என் செல்லமே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதாம் என் பிள்ளையே? இல்லம் தேடி வந்து யார் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நல்லதை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தெய்வம்தான் உன்னுடைய இல்லத்திற்கு வந்துவிட்டது. அப்படியென்றால் நிச்சயமாக உன்னை இதுவரை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகின்றது என்றுதானே அர்த்தம். அவர் உன் இல்லத்திற்கு மீண்டும் வந்து கொண்டிருப்பதால் தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கிவிட்டது. உனக்கு தீர்வினையும் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். அந்த பிரச்சனையை எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற நேரம் வந்துவிட்டது. அப்படி ஒரு நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. இவர் ஒரு விஷயத்தை நினைத்து விட்டார் என்றால் உன்னுடைய சந்தோஷத்தையும் வெற்றியையும் ஒட்டுமொத்தமாக உன் கையிலே தூக்கி கொடுக்க தயங்க மாட்டார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் முதலில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும் அல்லவா? எல்லா கஷ்டங்களையும் உனக்கு உச்சத்தை தொட்டு உனக்கு அது மன நிம்மதியையும் கொடுக்கும்படி இருந்துவிடக்கூடாது அல்லவா? என் பிள்ளையே, இவர்களால் தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து போகின்ற சூழ்நிலைகளும் உனக்கு மன நிம்மதியும் ஏற்பட போகின்றது. அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்திலேயே கொடுக்கப் போகின்றார்கள் என்பதனையும் நீ புரிந்து கொண்டேயானால் யார் என்று தெரிந்து நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாசலுக்கு தினமும் வந்து செல்கின்ற ஒரு ஆண் உன்னுடைய குலதெய்வம்தான். என் செல்லமே, உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் முதலிலேயே நல்லதாக முடித்து கொடுக்க வேண்டும், நன்மையை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களில் முதன்மையானவராக இருக்கின்றார். நீயாக அவர்களை மறந்துவிட்டாலும் ஆனால் அவர்கள் ஒரு பொழுதும் உன்னை மறப்பதும் கிடையாது. நீ நாள்தோறும் உன்னுடைய குலதெய்வத்தை வணங்கி அவர்களுக்கென்று நீ அகல் தீபத்தை ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். உன்னுடைய வேலையின் காரணமாகவே சூழ்நிலையின் காரணமாகவே அடிக்கடி உன்னால் இரவு நேரங்களில் உன் இல்லத்தில் இருக்க முடியாத சூழ்நிலை பிள்ளைகள் வந்து விடுகின்றது அல்லவா? அப்படி இருக்கின்ற வேளையில் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒருவித பயத்தோடு தான் இருக்கின்றார்கள். அப்பொழுது எப்பொழுதும் வருபவர்கள் என்று உன்னுடைய வருகைக்காக அவர்கள் ஏங்கி நிற்பது உன் குலதெய்வத்திற்கு சற்று மன வருத்தத்தை தான் கொடுத்து விட்டது. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இரவு நேரத்தில் நீ மிக விரைவாக உன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். வீட்டிற்கு வந்து உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் கொஞ்ச நேரமாவது நீ பேச வேண்டும். அவர்களிடத்தில் நீ பேசாமல் களைப்பின் காரணமாக உறங்கி விட்டதனால் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், அவர்கள் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டு விடும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய வேதனைகளை, தன்னுடைய கஷ்டங்கள், தன் மனதில் இருக்கின்ற ஆசைகள் எல்லாம் யாரிடத்தில் பகிர்ந்து கொள்ள, நம் குடும்பத்தில் இருப்பவர்களை மட்டும் நாம் தானே கவனிக்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று நாம் தானே காது கொடுத்து கேட்க வேண்டும். அவர்களுக்கென்று நாம் நேரத்தை ஒதுக்காமல் வேலை வேலை என்றே உனக்கான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது என்றோ அவர்களிடத்தில் நீ சரியாக பேசவில்லை என்றால் அதுதான் உன் எதிர்காலத்தில் மிகப்பெரிய கஷ்டங்களாக மாறி வந்து நிற்கும். சில காலத்திற்கு பிறகு உன்னுடைய கஷ்டங்களை அவர்கள் காது கொடுத்தும் கேட்க வேண்டும். அவர்களுக்கு உனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து, ஆனால் இப்பொழுது இருந்தே நீ அவர்களிடம் மனம் விட்டு பேச வேண்டும். என் பிள்ளையே, உன் குலதெய்வம் தான் உன் இல்லத்தில் உனக்கு இரவு நேரங்களில் காவலாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்துவிடாதே. என் பிள்ளையே, நல்ல மனதிற்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.